Hi hello friends, sprinkler சிஸ்டத்தை நாம் பல வழிகளில் பயன்படுத்தி வருகிறோம். குறிப்பாக விவசாயத்திற்கு சொட்டு நீர் பாசனமாகவும் மற்றும் அவசர காலகட்டத்தில் தீயை அணைக்க தீயணைப்பு தெளிப்பானாகவும் பயன்படுத்தி வருகிறோம். அதிலும் தீயணைப்பு தெளிப்பானில் எத்தனை விதமான தெளிப்பான் உள்ளது என்று உங்களுக்கு தெரியுமா? முதலாவது தீ அணைப்பான் எப்படி வேலை செய்கிறது என்று பார்க்கலாம். தீயணைப்பு தெளிப்பான் அமைப்பில் தேவைக்கு ஏற்ப அதிக அழுத்தத்தோடு தண்ணீர் நிரப்பப்பட்டு இருக்கும். தீயின் பொழுது அதிக வெப்பத்தின் காரணமாக பொருத்தப்பட்டு இருக்கும் கண்ணாடி உடைந்து தீ அணைப்பு அமைப்பில் இருக்கும் அதிக அழுத்தம் நிறைந்த தண்ணீர் வெளியேறி தீயை அணைக்க உதவிடும். இந்த ஸ்பிரிங்க்லர் சிஸ்டத்தை நிறத்தை பொறுத்து ஐந்து பிரிவுகளாக பிரித்துள்ளனர். அந்த ஐந்து ஸ்பிரிங்க்லர் சிஸ்டத்தின் நிறம் ஆரஞ்சு, சிவப்பு, மஞ்சள், பச்சை, நீலம், பர்பிள் நிறத்தை கொண்டு பிரித்துள்ளனர். இந்த ஐந்து நிறத்தை கொண்ட ஸ்பிரிங்க்லர் சிஸ்டத்தை மேலே குறிப்பிட்டுள்ள படத்தின்படி வெவ்வேறு பகுதிகளில் பயன்படுத்தி வருகிறார்கள். ஸ்பிரிங்க்லர் சிஸ்டம் பொருத்தப்பட்ட இடத்தில் தீயினால் வெப்பம் அதிகமானால் வரிசைப்படுத்தப்பட்ட வெப்பத்தின் மேல் சென்றால் தீ அணைப்பானில் உள்ள தண்ணீர் வெளியேறி தீயை கட்டுப்படுத்த உதவிடும்.